ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஆறாம் பத்து நான்காம் திருமொழி பத்தாவது பாசுரம், கடைசி பாசுரம். பிறை சேர் நுதலார் பேணுதல் நம்மை இலாத முன், நரை சேர் பொழில் சூழ் நறையூர் தொழு நெஞ்சமே என்ன, கரையார் நெடுவேல் மங்கையர்கோன் கலிகன்றி சொல், மறவாது உரைப்பவர் வானவர்க்கு இன்னரசு ஆவரே. பிறை சேர் நுதலார் பேணுதல் நம்மை இலாத முன், நரை சேர் பொழில் சூழ் நறையூர் தொழு நெஞ்சமே என்ற, கரையார் நெடுவேல் மங்கையர்கோன் கலிகன்றி சொல், மறவாது உரைப்பவர் வானவர்க்கு இன்னரசு ஆவரே. பிறை சேர் நுதலார், சந்திரப்பிறையைப் போல அழகிய நெற்றியை உடைய பெண்கள். நுதல்னா நெற்றி, அழகிய நெற்றியை உடைய பெண்கள். அவருடைய நெற்றி சந்திரப்பிறையைப் போல இருக்கிறது. அவர்கள் பேணுதல் நம்மை இல்லாத முன், நம்மை பேணுதல் இல்லாத முன், நம்மை நம்முடைய வயதின் காரணமாக, நம்முடைய தரித்திரத்தின் காரணமாக நம்மை பேணுவதை விடுவதற்கு முன், அதாவது இளமை இருக்கிற போதேன்னு அர்த்தம். பேணுதல் நம்மை பேணுதல் இல்லாத முன், காரணம் நமக்கு வயசாயிடுத்து, இல்லை நம்மக்கிட்ட செல்வம் இல்லை, இந்த காரணத்துக்காக நம்ம அவர்கள் பேணுவதை தவிர்க்கிறார்கள் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கணும். பிறை சேர் முதலார் பேணுதல் நம்மை இல்லாத முன், நரை சேர் பொழில் சூழ் நறையூர் தொழு நெஞ்சமே என்ன. நரை சேர் தேன் நிறைந்த பொழில் சோலைகள் சூழ்ந்த திருநறையூரை தொழு நெஞ்சமே என் நெஞ்சமே திருநறையூரை தொழு, நறையூர் நெஞ்சமே தொழு என்ன, நெஞ்சமே நீ தொழ வேண்டும் அப்படின்னு சொன்ன. பிறை சேர் முதலார் பேருதல் நம்மை இராத முன், நரை சேர் பொழில் சூழ் நறையூர் தொழு நெஞ்சமே என்ற என்று சொன்ன. கரையார் நெடுவேல் எதிரிகளின் இரத்தக்கரை படிந்த வேட்ப வேற்படையை உடைய நெடுவே நீண்ட வேலை உடைய மங்கையர்கோன் திருமங்கை மன்னன் கலிகன்றி சொல், திருமங்கை ஆழ்வாருடைய அருளிச் செயலான இது. இதை கரையார் நெடுவேல் மங்கையர்கோன் கலிகன்றி சொல். அர்த்தம் சொன்னேன் உங்களுக்கு, எதிரிகளுடைய இரத்தக்கரை எப்பொழுதும் இருக்கிற வேலை ஏந்தி இருக்கிறவர் அவர். திருமங்கைய திருமங்கை என்ற நாட்டுக்கு ராஜா கலிகன்றி சொல் ஆழ்வார் திருமங்கை ஆழ்வாருடைய சொல்லை இந்த பதிகத்தை மறவாது உரைப்பவன் ஒன்று விடாமல் எப்பொழுதும் நினைவில் வைத்து கொண்டு உரைப்பவர்கள் ஓதுபவர்கள் வானவர்க்கு இன்னரசு ஆவரே. நித்தியசூரிகளுக்கு இன்னரசு ஆவர். நித்தியசூரிகளுக்கு ஒரு இளைய ராஜாவாக மாதிரி இருப்பார். பிரின்ஸு அப்படின்னு சொல்லுவாங்க. பிரின்ஸுன்னே புரிஞ்சுக்கலாம் இன்னரசுன்னு, இல்லை இனிமையான அரசாக ஆழ்வார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். சாதாரணமாக ராஜதானிலெல்லாம் இளவரசத்தான் ரொம்ப எல்லாருக்கும் பிடி பிடிக்கும். அதனால் இளவரசாக ஆவார்கள் அவர்கள். மேலே வயசானத்தை பற்றி பேசினார். உங்கள் வானத்துக்கு நித்திய சூரியர்கள்ட்ட போன அப்புறம் அவர் இளவரசு ஆகிவிடுவார்கள் அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். அந்த வித்தியாசத்தை பார்க்கலாம். மறையாது உரைப்பவன் வானவர்க்கு இன்னரசு ஆவரே. பாசனம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். பிறை சேர் நுதலார் பேணுதல் நம்மை இயலாத முன் நரை சேர் பொழில் சூழ் நறையூர் தொழு நெஞ்சமே என்ன கரையார் நெடுவேல் மங்கையர்கோன் கலிகன்றி சொல் மறவாது முறைப்பவர் வானவர்க்கு இன்னரசு ஆவரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.